கடலம்மா மாநாட்டுக்கு வருகை புரிந்திருக்கும் உறவுகள் அத்தனை பேருக்கும் அண்ணன் உள்ளிட்டோருக்கும் மாலை வணக்கம். அரசேந்திர சோழன் கடல் கரை தொட்ட இடமெல்லாம் தன் கால் தொட்டு உலகை ஆண்ட முதலாம் வல்லரசை உருவாக்கிய அரசேந்திர சோழன் பேரன் சீமான் தான் கடலம்மா மாநாடு நடத்த இந்த மண்ணிலே தகுதியான ஒருவர். எதற்காக இந்த மாநாடு தேவை? சூழல் சார்ந்து தினமும் மாதந்தோறும் ஒரு மாநாடை அறிவித்து அண்ணன் சீமான் நடத்தி கொண்டு இருக்கிறாரே என்றால், இந்த கடலம்மா மாநாடு இந்திய துணைக்கண்டம் முழுதும் நீடித்து நிலைத்திருக்க வேண்டுமானால் இந்த கடலம்மா மாநாடு தேவை. எப்படி ஆசியா கண்டம் முழுதும் மேற்கு தொடர்ச்சி மலை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதோ, பருவநிலை கால மாற்றத்திற்கு எப்படி துணை புரிகிறதோ, அதுபோல் இந்திய நிலப்பரப்பிலே இந்த பகுதி, நம் பகுதி வங்கக்கடல், மன்னார் வளைகுடா கடல் அதி முக்கியத்துவம் வாய்ந்த மெரின் ஹாட்ஸ்பாட் என்று உலக சூழலியர்களால் அறிவிக்கப்படுகிறது. ஏறக்குறைய இருபத்தோரு தீவுகளை அடக்கிய ஒரு பகுதி இங்கே நிலத்தில் இருக்கிறது. பவளப்பாறைகள், கிராஸ்லாண்டு, கடலுக்குள்ள இருக்க கிராஸ்லாண்டு ரெண்டு மீட்டர்ல இருபது மீட்டர் ஆழம். உலகில் இப்படிப்பட்ட ஒரு அதிசயமிக்க கடல், உலக பன்மயம் நிறைந்த கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்ந்த செறிந்த ஒரு கடல் பகுதி வேறு எங்கும் கிடையாது. இந்தியாவுக்கான முதல் எக்காலஜிக்கல் ஜோன், மெரைன் ஜோன் இந்த மன்னார் வளைகுடா அந்த கடல் பகுதி. இதை காப்பதற்கு அரசிடம் என்ன திட்டம் இருக்கிறது? இந்த ecological sensitive zone, marine sensitive ஜோனை பத்தி மீன்வளத்துறை அமைச்சருக்கு தெரியுமா? அதன் வாரியத்துக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாலு மீனா குமாரி கமிஷன் ஆரம்பிக்கிறார்கள். அம்மையார் அவர்கள் சொல்லுகிறார்கள், இருநூறு மீட்டர் ஆழத்துக்குள்ளதான் நாம மீன் பிடிக்கணும். இருநூறு மீட்டர்னு ஐநூறு மீட்டர் ஆழங்கிறது பஃபர் சோன்கிறான். அதுக்கப்புறம் என்னது? டீப் சி ஃபிஷிங், ஆழ்கடல் மீன் பகுதி. இந்த இருநூறு மீட்டருக்குள்ளதான் நாங்கள் மீன் பிடிக்கணும். அது ஏறக்குறைய ஒரு பன்னிரெண்டு நாட்டிக்கல் மைல். அதற்கு மேல நாங்கள் மீன் பிடிக்க முடியாது. ஏன்? அந்த ஆழ்கடல் மீன் பிடிப்பு பன்னாட்டு கம்பெனிகளுக்கு இந்திய அரசால் தாரவார்க்கப்பட்டு விட்டது. இதை யார் கேட்பார்? கேட்க ஒருவனும் நாதிய இங்கே எவனும் கிடையாது. மீனவ சமூகம் என்றால் அது நாதியற்ற சமூகம். சிங்களன் வருவான், நம்மை சுடுவான், நம் படகை பறிப்பான், வலையை அறுப்பான், எல்லாம் செய்வான். வேடிக்கை பார்க்கின்ற நாடாளுமன்றம், வேடிக்கை பார்க்கின்ற சட்டமன்றம், வேடிக்கை பார்க்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர். மீனவர் நலனுக்காக யாருங்க குரல் கொடுப்பார்?
இந்த நிலை நீடிக்க நீடிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழராய் ஒன்றிணைய வேண்டும். அண்ணன் சீமான் கரங்களை கைப்பற்ற வேண்டும். அதுதான் கடைசி வாய்ப்பு. தன்னந்தனியா நிற்கிறோம், தனிச்சு நிற்கிறோம், எவனுக்கு அடிபணியாமல் நிற்கிறோம், சமரசமற்று நிற்கிறோம். இந்தியத்தையும் திராவிடத்தையும் ஒரே திராசில் வைத்து அடிக்கிற ஆளுமை அண்ணன் சீமான் அவன் தம்பிமார்கள் தான், வேற எவனும் இல்லை. இந்த மாநாட்டின் சிறப்பின் மூலமாக அரசின் கவனம் பெற்று இந்த பனிரெண்டு நாட்டிக்கல் மைல் நீளத்தை அகலப்படுத்தி மீனவர்கள் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தி இந்த சாகர் மாலா, இந்த இந்த சாகர் மாலா, இந்த கடல் மாலா, இந்த எல்லா மாலாக்களையும் ஒழித்து விட்டு இந்த பகுதியை மீனவர்கள் வசம் ஒப்படைக்க வேண்டும். இதுக்கு ஒரு ஆணையம், இதுக்கு ஒரு கமிஷனு, இதுக்கு ஒரு ரிப்போர்ட்டு, எல்லாம் பன்னாட்டு கம்பெனிகளுக்கான ஒரு சாதகமான ஒரு தீர்வை இந்த அரசு செய்திருக்கிறது. இதை உடனே தடுத்து நிறுத்தி மீனவர்களுக்கான வாழ்வாதாரத்தை பெருக்கி இந்த இந்த சிறு குறு துறைமுக பகுதிகளை நிறுத்தி இவர்கள் வாழ்வாதாரத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருமை தம்பி.